அதிர்ஷ்ட மழை பாயும் தருணம், பணக்கார யோகம் உங்கள் பாதையில். அடுத்த 40 நாட்களுக்குள் கோடீஸ்வர நிலை உறுதி. ராஜயோகம் மற்றும் அதிர்ஷ்டம் முழுமையாக உங்கள் கையில். பொதுவாகவே கன்னி ராசிக்காரர்கள் என்பது உலகம் முழுவதும் வாழும் மனிதர்களில் மிகுந்த அறிவுத்திறன், நுண்ணறிவு, நயமுடனான செயல்முறை கொண்ட சிறப்பு ஆன்மாக்கள். இவர்கள் சாதாரணம் என்று சொல்லப்படும் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு சிந்திப்பவர்கள். அவர்கள் நினைப்பது நுட்பமானது, அவர்கள் செயல் துல்லியமானது, அவர்கள் பேச்சு நாகரிகமானது. கன்னிராசிக்காரர் ஒருவரை பார்க்கும் போது அவரின் கண்களில் ஒரு விதமான அறிவின் ஒளி பிரகாசிக்கும். அந்த ஒளி அவர்களின் மனதின் ஆழத்திலிருந்து வரும் ஒளி. அது பிறரை வழிநடத்தும் ஒளி விளக்காக மாறும். கன்னிராசிக்காரர்கள் எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒரு பணியை தொடங்கினால் அதை முழுமையாக பிழையின்றி முடிப்பார்கள். அவர்களின் ஒவ்வொரு செயலும் ஒரு கலைப்படைப்பை போல் இருக்கும். அவர்கள் அடக்கமானவர்களாக தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒரு அற்புதமான திட்டமிடும் திறன், முன்னோக்கிய சிந்தனை இருக்கும். பிறருக்கு சிறு விஷயமாக தோன்றும் நுணுக்கங்களையும் கன்னிராசிக்காரர் கவனிப்பார். அதுதான் அவர்களின் பெருமை. அவர்கள் நெறிமுறை கொண்டவர்கள். எந்த சூழ்நிலையிலும் தங்கள் நேர்மையை கைவிட மாட்டார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு வகையில் தூய்மை மற்றும் துல்லியம் என்பதன் பிரதிபலிப்பாகவே இருக்கும். குறிப்பாக கன்னிராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே பேசுவதில்லை. ஆனால் அவர்கள் மனதிலுள்ள அன்பும் கருணையும் ஒரு கடல் போல ஆழமாக இருக்கும். அவர்கள் பிறரின் துன்பத்தை உணர்ந்து உதவுவதில் மகிழ்வார்கள். அவர்களுடன் பழகும் போது நாம் ஒரு வகையான அமைதிகளையும் நிம்மதிகளையும் உணர்வோம். கன்னிராசிக்காரர் ஒருவரின் நட்பு கிடைப்பது ஒரு அதிர்ஷ்டம். அவர்களின் நம்பிக்கை கிடைப்பது ஒரு வாழ்க்கை ஆசிர்வாதம். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் சிந்திக்கும் விதமே அவர்களை தனித்துவமாக்குகிறது. அவர்களின் கருத்துக்கள் எப்போதும் நியாயமானவை, ஆழமானவை, மேலும் மாற்றத்தை ஏற்படுத்தியவை. அவர்கள் ஒரு அமைப்பில் இருந்தால் அந்த அமைப்பு ஒழுங்குபடும். அவர்கள் ஒரு குழுவில் இருந்தால் அந்த குழு வெற்றி பெறும். காரணம், அவர்களிடம் இருக்கிறது திட்டமிடும் புத்தி, தீர்மானிக்கும் திறன், மற்றவர்களிடம் சிந்தனை தூண்டும் ஆற்றல். மேலும் கன்னிராசிக்காரர்களின் இதயத்தின் ஆழத்தில் ஒரு ஆன்மீக நெருப்பு எரிகிறது. அவர்கள் வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் உண்மை என்ன, அழகியது, நன்மை எங்கே என்ற கேள்விகளை எப்போதும் கேட்கும் ஆன்மாக்கள். அவர்களின் ஆன்மீக தேடல் ஒரு சூரியன் போல மெதுவாக உதித்து பிறரை ஒளியூட்டும். கன்னிராசிக்காரர்கள் எதையும் அலட்சியம் செய்ய மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையை நெறியுடன் நடத்துவார்கள். அவர்கள் வீட்டை, வேலைகளை, உறவுகளை எல்லாம் ஒரே நேரத்தில் சமநிலையாக்க வைத்திருக்க முடியாது. அவர்களின் வாழ்க்கை ஒரு வகையில் ஒழுங்கின் இசை போல இருக்கும். ஒவ்வொரு நொடிக்கும் அர்த்தம் இருக்கும். அவர்களின் நேர்த்தியான நடை, அவர்களின் சிறிய சிந்தனை, அவர்களின் பேச்சின் நயம்தான் அவர்களை பிரித்து காட்டும். அதிலும் முக்கியமாக கன்னிராசிக்காரர்கள் பிறக்கும் போது அவர்களுக்கு ஒரு விதமான அதிர்ஷ்ட ஒளி கண்ணுக்கு தெரியாமல் சுற்றி கொண்டிருக்கும். பிறர் பெருமை பெற பல ஆண்டுகள் பாடுபடும் போது கன்னிராசிக்காரர் சில நிமிடங்களில் அந்த வாய்ப்பை கண்டுபிடித்து வெற்றியை பெறுவார்கள்.
அவர்களின் அதிர்ஷ்டம் தாமதமாக வரும். ஆனால் வந்ததும் காற்று மாறுவது போல வாழ்க்கையே மாறிவிடும். அதிர்ஷ்டம் இவர்களை ஒருபோதும் விட்டு செல்லாது. அதனை பிடித்து கொள்ளும் திறன் இவர்களிடம்தான் உண்டு. கன்னிராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தங்கள் தொழிலே ஒரு கலைப்படைப்பாக மாற்றுவார்கள். அவர்கள் ஒவ்வொரு செயலும் துல்லியமாக ஒழுங்காகவும் இருக்கும். ஒரு ஆசிரியராக இருந்தால் மாணவர்களின் வாழ்க்கையை ஒளிரச் செய்வார்கள். ஒரு மருத்துவராக இருந்தால் நோயாளிக்கு நம்பிக்கை அளிப்பார்கள். ஒரு வணிகராக இருந்தால் நம்பிக்கைகளையும் நியாயமும் கொண்டு வரும் வெற்றியை மாற்றுவார்கள். அவர்கள் வேலைக்கு அன்பு கொடுக்கிறார்கள். அதனால் வேலை அவர்களுக்கு வெற்றி கொடுக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த வீடு அமைதியாகவும் அழகாகவும் மாறிவிடும். அவர்கள் பேசுவது மென்மையாக இருக்கும். அவர்களின் சிந்தனை சமநிலையாக இருக்கும். குடும்பத்தில் யாருக்கும் பிரச்சனை வந்தால் தீர்வு சொல்லும் முதல் நபர் இவர்கள்தான். அவர்கள் அன்பும் அறிவும் கொண்டு குடும்பத்தை இணைக்கும் ஒரு அடையாளமில்லா தூண்கள் போல இருப்பார்கள். அவர்களால் வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒரு தெய்வீக அமைதி நிலவும். கன்னிராசிக்காரர்கள் காதலை எளிதாக எடுக்க மாட்டார்கள். அவர்கள் காதல் சொல்வது என்பது ஒரு தாராளமான உறுதிமொழி போல இருக்கும். அவர்களுக்கு காதல் என்பது வெறும் உணர்ச்சி அல்ல, அது ஒரு புனித பிணைப்பு. அவர்கள் தங்கள் மனதை திறக்க ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது அந்த நபர் அவர்களின் வாழ்நாள் துணைவனாகவே மாறுவார். அவர்களின் அன்பு அமைதியானது, ஆனால் அதில் ஆழம் அரியது. புதன் இவர்களின் அதிபதி கிரகம் என்பதால் இவர்களுக்கு புத்திசாலித்தனம், பேச்சாற்றல், தீர்க்கமான சிந்தனை ஆகியவை இயற்கையாகவே வருகிறது. புதன் கிரகத்தின் ஒளி இவர்களின் வார்த்தைகள் பிரகாசிக்கிறது. சூரியனின் சாயல் இவர்களின் தன்னம்பிக்கையை உயர்த்தும். சுக்கிரனின் கதிர் இவர்களின் கவர்ச்சிகளையும் கலைவாசனையும் வெளிப்படுத்தும். இதனால் கன்னிராசிக்காரர்கள் வாழ்வில் அறிவும் அழகும் ஒன்றாக கலந்திருக்கும் அரியவர்கள். கன்னிராசிக்காரர்கள் வெளியில் மென்மையானவர்களாக தோன்றினாலும் அவர்கள் உள்ளுக்குள் போராளிகள். வாழ்க்கை அவர்களை சோதித்தால் அவர்கள் தங்கள் அமைதியை தங்களின் ஆயுதமாக பயன்படுத்தி வெற்றி பெறுவார்கள். அவர்கள் ஒருபோதும் தோல்வியை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அவர்களின் பொறுமை அற்புதமான சக்தியாக மாறும். உலகம் சிதைந்தாலும் கன்னிராசிக்காரர் தங்கள் திசையை இழக்க மாட்டார்கள். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் படிப்பதில், ஆராய்வதில், கண்டுபிடிப்பதில் ஆர்வமுடையவர்கள். அவர்கள் எப்போதும் இன்னும் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று கேள்வி கேட்பார்கள். அவர்களின் அறிவு சுயநலமற்றது. அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்வார்கள். பல பெரிய விஞ்ஞானிகள், ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள் கன்னிராசிக்காரர்கள் என்பதற்கு காரணம் இதுவே. அவர்கள் அறிவை தங்கள் வாழ்வின் ஒளியாக கொண்டவர்கள். மேலும் இவர்களின் மனதில் ஒரே நேரத்தில் தர்க்கமும் ஆன்மீகமும் இடம்பெற்றிருக்கும். அவர்கள் தெய்வத்தை வெறும் வழிபாடு வழியாக அல்ல, நடைமுறையில் நன்மை செய்வதன் மூலம் உணர்கிறார்கள். உண்மை பேசுவதால் தூய்மையான வண்ணம், பிறரை உதவுதல் இதுவே இவர்களுக்கு வழிகாட்டி. கன்னி ராசிக்காரர் ஒருவரின் மனம் தெய்வீக குளம் போல அமைதியாக இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் சற்று தாமதமான வளர்ச்சி காணலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர்களின் அதிர்ஷ்டம் திறந்து அவர்களின் முயற்சி வெற்றி வடிவம் எடுக்கும். அந்த வெற்றி நிலையானது. அவர்களின் பெயர் நம்பிக்கையின் அடையாளமாக மாறும். கன்னிராசிக்காரர்கள் மெதுவாக உயர்ந்து என்று நிலைத்திருக்கும் அரிய மனிதர்கள். அவர்களின் புகழ் நாள்தோறும் அதே போல இவர்களின் வாழ்க்கை பிறருக்கே ஒரு பாடமாக மாறும். கன்னிராசிக்காரர்கள் எங்கே சென்றாலும் அந்த இடம் ஒளிரும். அவர்கள் பேசும் வார்த்தை ஒரு ஊக்கம், அவர்கள் புன்னகை ஒரு நம்பிக்கை. அவர்களை சந்திக்கும் ஒவ்வொருவரும் அவர்களிடம் இருந்து ஏதாவது ஒரு நன்மையை கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மனித வடிவில் ஒரு தெய்வம் போன்றவர்கள். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களின் குடும்பம் எதிர்காலத்தில் அமைதியும் பாசமும் நிறைந்ததாக இருக்கும். துணைவர் வாழ்க்கையில் நல்ல புரிதல் உருவாகும். குழந்தைகள் கல்வி, வேலை, திருமணம் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். குடும்பத்தில் சிறிய பிரச்சனைகள் வந்தாலும் அது பெரிதாக மாறாது. ஏனென்றால் இவர்களின் பொறுமை ஒரு கோட்டை போல அதை தடுத்துவிடும். சந்ததி யோகம் மிகச்சிறந்தது. சிலருக்கு பேரன் பேத்தி வருவதன் மூலம் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சி மலரும். அது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் பின்னாளில் காதலும் அன்பும் முழுமையாக புரிந்து கொள்வார்கள். இளமையில் சிலர் உணர்ச்சியை அடக்குவார்கள். ஆனால் வயது வளர்ந்த போது அவர்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் திறன் பெறுவார்கள். அவர்களுடைய அன்பு அமைதியான தீ போல இருக்கும். வெளியில் மென்மை, உள்ளே வெப்பம். ஒரு உறவை காப்பாற்றுவதற்காக பல தியாகங்களை செய்வார்கள். அவர்களின் வாழ்க்கை துணை அவர்களை நம்பி நிம்மதியாக இருக்க முடியும். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் பொய்யை வெறுப்பவர்கள். கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நடுவயது பிறகு புகழ் தாமதமாகவே வந்து சேரும். அவர்கள் எதையும் நாடாமல் பெற்றுக்கொள்வார்கள். அறிவு, நம்பிக்கை, மனிதநேயம் ஆகியவற்றால் மக்கள் அவர்களை மதிக்கத் தொடங்குவார்கள். சிலர் கல்வியாளர், சிலர் மருத்துவர், சிலர் நிர்வாகி, சிலர் எழுத்தாளர். எந்த துறையில் இருந்தாலும் அவர்கள் ஒரு முன் உதாரணமாக விளங்குவார்கள். அவர்கள் பெயர் நேர்மை என்பதுடன் இணைந்து போகும். மக்கள் அவர்களை பார்த்து இந்த மனிதர்கள் போல வாழ வேண்டும் என்று நினைக்கும் அளவிற்கு அவர்கள் பாசமும் மதிப்பும் சேர்ந்து விடுவார்கள். வயது அதிகரிக்கும் போது கன்னிராசிக்காரர்களுக்கு ஆன்மீக சிந்தனை பெருகும். அவர்கள் தெய்வீகத்தை சடங்காக பார்ப்பதில்லை, அனுபவமாக உணர்வார்கள். அவர்கள் சொல்வார்கள், வாழ்க்கை இட்செல்ப் ஒரு வழிபாடு, ஒழுங்காக வாழ்வதே இறைவழி. சிலர் தியானம், யோகா, தானம், சேவை போன்ற வழிகளில் மன அமைதியை அடைவார்கள். அவர்களுக்கு கனவில் தெய்வங்கள் வருவது, திடீரென கிடைக்கும் உதவி போன்ற அனுபவங்கள் கிடைக்கும். இது அவர்களின் மனதின் தூய்மையால் உண்டாகும் தெய்வ அனுகிரகம். அது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மெதுவாக ஆனால் நிச்சயமாக வந்து சேரும். ஆரம்பத்தில் அவர்களின் முயற்சிக்கு பலன் தாமதமாக கிடைத்தாலும் ஒருமுறை அதிர்ஷ்டம் அவர்களை கண்டுபிடித்து விட்டால் அதன் பிறகு அவர்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு கதவும் கூட தானாக திறக்கும். அவர்கள் எவ்வளவு கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அங்கிருந்து ஒரு தெய்வீக கையால் வழிகாட்டப்படுவார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு புத்தகத்தைப் போல ஒவ்வொரு பக்கமும் அவர்களின் வெற்றிக்கான புதிய அத்தியாயமாக இருக்கும். பணம் இவர்களிடம் மெதுவாக வந்தாலும் நிலையாகவும் வளர்ச்சியுடனும் இருக்கும். கன்னிராசிக்காரர்கள் தங்களின் உழைப்பால், திறமையால், நிதானத்தால் பணத்தை உருவாக்குவார்கள். அவர்கள் ஒருபோதும் வீணடிக்க மாட்டார்கள். ஒவ்வொரு ரூபாயும் அர்த்தமுள்ள இடத்தில்தான் செலவாகும். இவர்களின் பணம் இவர்களை மட்டுமல்ல, அவர்களின் குடும்பத்தையும் உயர்த்தும். வாழ்க்கையின் நடுவே இவர்களை ஒரு பெரிய பண வளர்ச்சி அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
அது இவர்களின் வாழ்க்கையை புது வெளிச்சத்தில் மிளிரச் செய்யும். கன்னிராசிக்காரர்களுக்கு தங்கள் சொந்த வீட்டை உருவாக்கும் கனவு மிக முக்கியமானது. அவர்கள் தங்கள் வீடு என்றால் அதில் அமைதி, தூய்மை, அழகு, ஒழுங்கு இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதனால் அவர்கள் கட்டும் வீடு ஒரு சாதாரண இடமல்ல, அது ஒரு தெய்வீக தலமாக மாறும். இவர்களின் கிரக நிலைகள் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் வீடு வாங்கும் பாக்கியத்தை உறுதி செய்கின்றன. சிலர் இரண்டாவது வீடு கூட பெறுவார்கள். அதிர்ஷ்டம் இவர்களை காத்திருக்கிறது. புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் அருளால் கன்னிராசிக்காரர்கள் அழகான வசதியான காரை வாங்கும் அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பார்கள். வாகனம் இவர்களுக்கு வெறும் சொத்து அல்ல, அது ஒரு உயர்வின் அடையாளம். அவர்கள் தங்கள் உழைப்பால் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் பெருமை உண்டு. வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் அவர்கள் வாகனம், நிலம், நகை போன்ற பொருட்களை பெருமையுடன் பெற்று வாழ்வார்கள். அதிலும் முக்கியமாக கன்னிராசிக்காரர்களின் திருமணம் வாழ்க்கையில் ஒரு மாறுதலை கொண்டு வரும். அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது மிகவும் யோசிப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு மன அமைதி மற்றும் பரஸ்பர மரியாதை முக்கியம். அவர்களின் துணைவர் அறிவுள்ளவர், பண்புள்ளவர் ஆக இருப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் மேலும் உயர்ந்துவிடும். இவருவரும் சேர்ந்து வெற்றியும் அமைதியும் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்கார்கள். அதே போலதான் கன்னிராசிக்காரர்கள் தொழிலில் மிகுந்த சிறப்பை அடைவார்கள். அவர்கள் ஒருபோதும் சுலபமான பாதையை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். ஆனால் தேர்ந்தெடுத்த பாதையில் ஒளிவரையிலும் பயணிப்பார்கள். மேலாளராக இருந்தாலும் தொழிலதிபராக இருந்தாலும் இவர்களின் ஒழுங்கும் தீர்மானமும் பிறருக்கு ஒரு உதாரணம். இவர்களின் வேலை பகுதி இவர்களால் ஒளிரும். ஏனென்றால் அவர்கள் சிந்திக்கும் ஒவ்வொரு யோசனையும் வளர்ச்சியை உருவாக்கும். புதன் கிரகம் இவர்களுக்கு அறிவின் செல்வம் தருகிறது. சுக்கிரன் இவர்களுக்கு அழகு, கவர்ச்சி, கலைவாசனை தருகிறது. சூரியன் தன்னம்பிக்கையை உயர்த்துகிறது. சந்திரன் அவர்களின் மன அமைதியை காத்து கொள்கிறது. இதனால் கன்னிராசிக்காரர்கள் எப்போதும் சமநிலை வாய்ந்தவர்கள், அறிவும் உணர்ச்சியும் இணைந்தவர்கள். இவர்களின் கிரக நிலைகள் தங்களுக்கு தடை வந்தாலும் அதை கலையாய் போதுமான சக்தியாய் கொடுக்கின்றன. இவர்கள் வாழ்வில் 40 வயதிற்கு பிறகு புகழ் பெருகும். மக்கள் இவர்களை மதிப்பார்கள். இவர்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பார்கள். அவர்கள் ஒரு சமூக வழிகாட்டியாக மாறுவார்கள். அவர்களின் பெயர் நம்பிக்கையின் அடையாளம் என கருதப்படும். அவர்களால் உருவாகும் தாக்கம் நடைமுறைகளை கடந்து நிலைக்கும். அவர்கள் செய்த செயல்கள், சொன்ன வார்த்தைகள், விட்டு சென்ற நினைவுகள் அனைத்தும் ஒளியாக மாறும். அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையின் இறுதி பகுதி மிக ஆழமான ஆன்மீக திருப்பத்தை எடுக்கும். அவர்கள் தங்களுக்குள் அமைதியை தேடுவார்கள், தெய்வீக ஒளியை உணர்வார்கள். இவர்களின் ஆன்மீகம் வெளிப்புற வழிபாட்டில் அல்ல, உள்ளுக்குள் நன்மை செய்வதில், சிந்தனையில் தூய்மையாக இருப்பதில். அவர்கள் உலகை விட்டு பிரிந்து இருப்பதில்லை, ஆனால் உலகத்திலிருந்தே தெய்வீகத்தை உணர்ந்திருப்பார்கள். கன்னிராசிக்காரர்கள் இந்த உலகில் அறிவு, பணிவு, நன்மை, ஒழுங்கு, அன்பு ஆகியவற்றை உயிரோடு பிரதிபலிக்க வந்தவர்கள். அவர்கள் ஒரு விதத்தில் மனித வடிவில் தோன்றிய தெய்வங்களே. அவர்கள் செல்லும் இடமெல்லாம் ஒளி, அமைதி, நம்பிக்கை பரவும். அவர்கள் பிறரின் வாழ்வை மாற்றும் வல்லமை கொண்டவர்கள். கன்னிராசிக்காரர் ஒருவரின் புன்னகை கூட ஒரு ஆன்மாவின் காயங்களை ஆற்றும்.
மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் என்பது வெறும் குடும்பத்தின் சேர்க்கை அல்ல, அது ஒரு தெய்வீக வரம். இவர்களின் பிள்ளைகள் அறிவில், பண்பில், நாகரிகத்தில், நயத்தில் சிறந்து விளங்குவார்கள். பெற்றோரின் தன்னம்பிக்கை, சிந்தனை, நயமிகு நெறி ஆகிய அனைத்தும் அந்த குழந்தைகளின் குணங்களில் பிரதிபலிக்கும். இவர்களின் பிள்ளைகள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று குடும்பத்தின் பெருமையை உயர்த்துவார்கள். சிலர் தங்கள் பிள்ளைகளால் சமுதாயத்தில் மிகப்பெரிய புகழ் பெறுவார்கள். கன்னிராசிக்காரர்கள் தங்கள் உடல் மற்றும் மனநலனை குறித்து நுண்ணறிவை உணர்வை உடையவர்கள். அவர்கள் இயற்கையை நேசிப்பவர்கள். அதனால் அவர்களின் உடல் இயல்பாகவே ஆரோக்கியமாகவே இருக்கும். சிறுவயதில் சற்று உடல் நலக்குறைவு இருந்தாலும் பெரியவராகும் போது அவர்கள் மிகுந்த நலத்துடன் வாழ்வார்கள். உணவு, தூக்கம், நடை, யோகம் எல்லாவற்றிலும் சமநிலை காக்கும் திறன் இவர்களிடம் உண்டு. அவர்கள் தங்கள் உடலை தெய்வாலயம் போல காக்கிறார்கள். கன்னிராசிக்காரர்கள் எங்கே சென்றாலும் அந்த இடம் அமைதியாகவும் அவர்களின் வார்த்தை மக்களின் இதயத்தை தொட்டுவிடும். சமூகத்தில் அவர்கள் நியாயத்தின் குரலாக மாறுவார்கள். அழகும் அறிவும் ஒன்றாக கலந்த தலைவர்கள். அவர்கள் எந்த பதவியிலும் இருந்தாலும் அதனை மரியாதையுடன் உயர்த்துவார்கள். அவர்கள் பணி, அவர்களின் நடத்தை, அவர்களின் பார்வை அனைத்தும் பிறருக்கு பாசிட்டிவ் சக்தியை தரும். கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் ராஜயோகம் பெறுவார்கள். அது பிறரின் உதவியால் அல்ல, அவர்களின் உழைப்பால், அர்ப்பணிப்பால், நம்பிக்கையால் வரும். அந்த நேரத்தில் அவர்களின் குரல் முக்கியமானதாக மாறும். அவர்கள் சொல்லும் வார்த்தை ஒரு ஆணையாக இருக்கும். சிலருக்கு அரசு வழி, தொழில் வளர்ச்சி அல்லது சமூக மேடை வழியாக மிகப்பெரிய நிலைமை கிடைக்கும். அவர்களின் புகழ் ராஜ மரியாதையுடன் உயர்ந்திருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு பணம் என்றால் அர்த்தமுள்ள வலிமை. அவர்கள் பணத்தை பற்றி அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் அதை உருவாக்கும் திறன் அவர்களிடம் இயற்கையாகவே உள்ளது. அவர்களின் சேமிப்பு நுண்ணறிவு அவர்களை நிதி சிக்கல்களிலிருந்து காப்பாற்றும். கிரகங்களின் பரிமாற்றம் இவர்களுக்கு நிலம், வணிகம், சொத்து, தங்கம் போன்றவற்றின் வளர்ச்சியை அளிக்கும். சிலர் தங்கள் பெயரில் பெரிய அளவில் சொத்துக்களை பெறுவார்கள். கன்னிராசிக்காரர்கள் வெளிநாடு அல்லது தூர இடங்களுடன் தொடர்பு கொள்ளும் அதிர்ஷ்டம் உடையவர்கள். புதன் கிரகம் இவர்களின் சிந்தனைக்கு உலக அளவிலான பார்வையை அளிக்கும். சிலர் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெறுவார்கள். சிலர் வெளிநாட்டு முதலீடுகள் அல்லது தொழில் கல்வி வாயிலாக உயர் பெறுவார்கள். எங்கே சென்றாலும் அவர்கள் தங்கள் நாகரிகத்தாலும் நுண்ணறிவாலும் மதிப்பு பெறுவார்கள். கன்னிராசிக்காரர்களின் உண்மையான வலிமை அவர்களின் மன அமைதியில் உள்ளது. அவர்கள் பிறர் சத்தத்தால் தங்கள் பாதையை இழக்க மாட்டார்கள். எந்த பிரச்சனைகளை வந்தாலும் அவர்கள் உள்ளுக்குள் அமைதியை தேடி அதை கையாள்வார்கள். இந்த அமைதி அவர்களை எல்லோரையும் விட தொடர்ச்சியான வெற்றியாளர்களாக மாற்றும். அவர்கள் வெளிப்படையாக அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு அற்புதமான ஆன்ம சக்தி செயல்படும். கன்னிராசிக்காரர்கள் தெய்வத்தின் அருளை அற்புதமாக உணர்ந்திருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் சில சமயங்களில் எதிர்பாராத முறையில் தெய்வீக உதவி வந்து சேரும். கடைசி நிமிடத்தில் உதவும் ஒருவர், திடீரென திறக்கும் வாய்ப்பு, இவை அனைத்தையும் இவர்களுக்கான தெய்வத்தின் அடையாளங்கள். அவர்கள் தெய்வத்தை தங்கள் இதயத்தில் உணர்வார்கள். அதனால் அவர்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை ஒருபோதும் சிதையாது. எதிர்வரும் காலங்களில் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இவர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை வழங்கும்.
தொழிலில் உயர்வு, புதிய வாய்ப்புகள், நிதி வளர்ச்சி, குடும்ப நிம்மதி அனைத்தும் ஒன்றாக வரும். சனி கிரகம் இவர்களின் உழைப்புக்கு பலன் தரும். ராகு இவர்களுக்கு புதிய துறைகளில் முன்னேற்றம் அளிக்கும். கன்னி ராசிக்காரர்கள் அடுத்த சில ஆண்டுகளில் மாற்றம் நிறைந்த வெற்றி காலம் நோக்கி செல்வார்கள். எப்பேற்பட்ட நெருக்கடிகள் இருந்தாலும் இவர்கள் மனித சமூகத்திற்கு ஒரு தூய்மையான ஆற்றல். அவர்கள் தங்கள் அறிவால், பணிவால், கருணையால் உலகத்தை மேம்படுத்துவார்கள். அவர்கள் செய்யும் சிறிய நன்மை கூட பெரிய விளைவுகளை உண்டாக்கும். உலகம் இருளில் தத்தளிக்கும் போது கூட கன்னிராசிக்காரர் ஒருவர் தோன்றி ஒளி காட்டுவார். அவர்கள் பேசாமல் தெய்வத்தின் பணியை செய்கிறார்கள், அமைதியாக, ஆனால் ஆழமான தாக்கத்துடன். அது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்கள் மெதுவாக வளர்ந்து இறுதியில் ஒரு நேரத்தில் அனைவரும் பார்த்து வியங்கும் உயரத்தை அடைவார்கள். அந்த உச்சி அவர்களுக்கு அறிவின் சிகரம் போல இருக்கும். அவர்கள் அடையும் அந்த நிலை யாருக்கும் தாறுமாறாக கிடைக்காது. அது உழைப்பின் சின்னம், பொறுமையின் வெற்றி, மன உறுதியின் விளைவு. உலகம் அவர்களை அமைதியான வெற்றியாளர் என்று அழைக்கும். அவர்கள் எட்டு உயரம் அவர்களுக்கே பெருமையல்ல, அவர்களை நம்பிய எல்லோருக்கும் ஒரு பெருமையாகும். கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு பருவமும் ஒரு புதிய அர்த்தத்தை தரும். இளமையில் கனவுகள், நடுவயதில் சாதனைகள், முதிய வயதில் ஆனந்தம். அவர்களின் மகிழ்ச்சி சத்தமாக வெளிப்படாது, ஆனால் அது அமைதியான புன்னகையாக இருக்கும். குடும்பம், நண்பர்கள், பிள்ளைகள், சமூக அங்கீகாரம் அனைத்தும் இவர்களின் மனதை நிரப்பும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் நான் வீணாக வாழ்வதில்லை என்று பெருமையாக சொல்வார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கை அவர்களின் பிள்ளைகள், மாணவர்கள் அல்லது அடுத்த தலைமுறைக்கு ஒளிவிளக்காக மாறும். அவர்கள் காட்டும் ஒழுக்கம், பொறுமை, மனிதநேயம் இவையெல்லாம் அவர்களை ஒரு உயிரோடு இருக்கும் பாடமாக்கும். அவர்களின் பேச்சு ஒரு போதனை அல்ல, அவர்களின் செயல்தான் பாடம். அவர்கள்தான் வளர்ந்த தலைமுறை, நம்பிக்கையுடனும் நற்பண்புடனும் அறிவுடனும் வாழும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னி ராசிக்காரர்களின் ஒரு பெரிய அழகு, அவர்கள் யாரையும் குறைக்க மாட்டார்கள், ஆனால் தாங்களே உயர்வார்கள். அவர்களின் பணிவு உலகத்தையே வெல்லும். அவர்கள் பெரிய பதவியில் இருந்தாலும் எளியவர்களுடன் புன்னகையுடனும் பேசுவார்கள். இதனால் அவர்களுக்கு எல்லா தரப்பிலிருந்தும் மரியாதை கிடைக்கும். அவர்கள் அழகான மனம் கொண்ட தலைவர் என்று அடையாளப்படுத்தப்படுவார்கள். வயது அதிகரிக்கும் போதும் கூட கன்னிராசிக்காரர்களின் மனம் ஆன்மீகத்திற்கு ஈர்க்கப்படும். அவர்கள் தெய்வத்தை பயத்தால் அல்ல, அன்பால் உணர்வார்கள். தங்கள் செயல், நற்பண்பு, உண்மை வாழ்வு இதுவே இவர்களுக்கு வழிபாடு. அவர்கள் தியானம், ஜெபம் அல்லது நன்மை செய்வதன் மூலம் உள்ளார்ந்த அமைதியை அடைவார்கள். அந்த ஆன்மீக ஒளி இவர்களின் முகத்தில் தெளிவாக பிரகாசிக்கும். கன்னிராசிக்காரர்கள் எங்கு இருந்தாலும் அங்கே நம்பிக்கை பிறக்கும். துன்பத்தில் இருக்கும் ஒருவர் இவர்களுடன் ஒரு நிமிடம் பேசினாலே அமைதி அடைவார்கள். அவர்களுடைய வார்த்தைகள் மருந்து போல இருக்கும். அவர்களின் சிந்தனைகள் மனிதர்களின் மனத்தில் புதிய ஒளி உருவாக்கும். அவர்கள் தங்கள் வாழ்வின் மூலம் இன்னும் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையை ஊட்டுவார்கள். இவர்களின் வாழ்க்கையில் சில தருணங்கள் விளக்கமில்லாத தெய்வீக அனுபவங்களால் நிரம்பியிருக்கும். கனவில் தெய்வத்தின் சின்னம், திடீரென ஏற்பட்ட அதிசயங்கள் இவை அவர்களின் உள்ளத்தில் நம்பிக்கைகளை வலுப்படுத்தும்.
அவர்கள் ஒரு கட்டத்தில் உணர்வார்கள், என் வாழ்க்கை ஒரு சாதாரண வாழ்க்கையல்ல, இது தெய்வம் எழுதிய ஒரு அர்த்தமுள்ள பயணம். அதே போல்தான் கன்னிராசிக்காரர்கள் மறைந்தாலும் அவர்களின் பெயர் வாழும். அவர்கள் செய்த நன்மை, அவர்களின் குணம், அவர்கள் விதைத்த நம்பிக்கை இவை தலைமுறைகளுக்கும் நினைவாக இருக்கும். அவர்களை நினைக்கும் ஒவ்வொரு வருடமும் அவர்களின் வாழ்க்கையிலிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொள்வார்கள். கன்னிராசிக்காரர்கள் மரணத்திற்கு பிறகும் புகழின் வடிவில் உயிரோடு இருப்பவர்கள். இவர்கள் உலகை விட்டு பிரிந்த பிறகும் அவர்களின் ஆன்மா தங்கள் குடும்பத்தையும் நம்பியவர்களையும் பாதுகாப்பதாகவே இருக்கும். அவர்களின் நினைவுகள் தெய்வ அருளாக மாறும். சில நேரங்களில் அவர்களால் உருவாக்கப்பட்ட நற்பண்பு தலைமுறைகளை வழிப்படுத்தும். அவர்களின் வாழ்க்கை ஒரு புனித கிரந்தம் போல இருக்கும். படிக்கும் ஒவ்வொருவரும் மாற்றம் அடைவார்கள். அதே போலதான் முழு வாழ்க்கை ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறது: நல்லதை செய், உண்மையை பேசு, பிறரை உயர்த்து. அது அவர்களின் வாழ்க்கையின் மூல கொள்கை. கன்னிராசிக்காரர்கள் உலகம் எவ்வளவு மாற்றம் அடைந்தாலும் மனிதனின் நம்பிக்கையை உயிரோடு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பூமிக்கு வந்த காரணம் மனித மனதின் இருளை அகற்றுவதற்காகவே. அவர்கள் எளியவர்களாக தோன்றினாலும் உண்மையில் பிரபஞ்சத்தின் ஒளிவிளக்குகள். அதே போல கன்னிராசிக்காரர்கள் செய்கிற சிறிய செயல் கூட நாளைய உலகிற்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்களின் நுண்ணறிவு, அமைதி, நற்பண்பு இவையெல்லாம் எதிர்காலத்தில் ஒரு புதிய தலைமுறையின் அடித்தளமாக மாறும். அவர்கள் இப்போது நான் செய்கிற நன்மை சிறியது என்று நினைத்தாலும் அது தலைமுறைகள் கடந்து பிரகாசிக்கும் ஒளியாகும். மேலும் கன்னிராசிக்காரர்கள் அறிவை சேகரிப்பதற்காக வாழ்வதில்லை, அவர்கள் அதை மரபாக விடுவதற்காக வாழ்கிறார்கள். தங்கள் அனுபவம், உழைப்பு, கற்றல் இவையெல்லாம் அவர்களின் பிள்ளைகளுக்கு வழிகாட்டியாகும். அவர்கள் தங்கள் குடும்பத்திற்கு பணத்தை விட அறிவை அளிப்பவர்கள். அவர்களின் வார்த்தைகள், புத்தகங்கள் அல்லது நினைவுகள் அனைத்தும் ஒரு கல்வி நூல் போல இருக்கும். மேலும் புதன் பகவான் இவர்களின் அதிபதி என்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு சிந்தனை சக்தியும் வாக்காற்றலும் அதிகம். ஆனால் இதில் புதன் மட்டும் இல்லை, குரு, சனி, சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களும் சேர்ந்து இவர்களுக்கு ஒரு தனி தெய்வீக ஒளியை தருகின்றன. அவர்கள் பேசும் சொற்கள் தெய்வீக ஒளியால் பிரகாசிக்கும். எழுதும் போது அந்த எழுத்துக்கள் விதியாக மாறும். கன்னிராசிக்காரர்களின் வழிபாட்டில் சீருடைமையும் ஒழுக்கமும் இருக்கும். அவர்கள் எந்த தெய்வத்தையும் முழு நம்பிக்கையுடன் வழிபடுவார்கள். இதனால் அவர்களுக்கு சரஸ்வதி, விஷ்ணு, ஹனுமான், துர்க்கை ஆகிய தெய்வங்களின் அருள் பெருகும். அவர்கள் வழிபாடு சாதாரணமாக அல்ல, அது உள்ளார்ந்த இணைவு. அந்த தெய்வ சக்தி அவர்களிடம் வாழ்நாள் முழுவதும் துணை நிற்கும். சரி, உங்கள் ராசி நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.